அப்பா அப்பா, எங்க ஆபீஸ்ல மன்மதன் ஒரு ஆள் வேலை பாக்குறான்னு சொன்னேன் இல்லப்பா?
ஆமா, அவனுக்கு என்னப்பா?
அவனுக்கு ஒண்ணு இல்ல, என்னத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த கால நிக்கிறான்ப்பா. என்கிட்டயே சபதம் வேற பண்றான்ப்பா. அப்பா என்னையே சுத்தி சுத்தி வரான்ப்பா.
சுத்தி சுத்தி வந்தா ஆயிடுமா? ஏமா, போட்டின்னு ஒண்ணு இருக்கு, அது அவனுக்கு தெரியுமில்ல?
அட ஆமா, அப்படி ஒண்ணு இருக்குல்ல. ஐயோ வரான்ப்பா.
இவன் தான் மன்மதனா?
அப்படித்தான் ஆபீஸ் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போடுறான்.
ஓ, நீதான் மன்மதனோ?
ஆமா, நீங்க தான் ரதியோட அப்பாவா?
ஆமா, என் பொண்ணு ஆபீஸ்ல வச்சு கலாட்டா பண்ணது இல்லாம வீடு தேடி வந்திருக்கிற. என் பொண்ணை நீ கட்டிக்கணும்னா இந்த கரவேக சுரவேக வெங்கடத்தொண்டை வெங்கடாச்சல பகவதர் ஒரு போட்டி வைப்பாரு. அதுல நீ ஜெயிக்கணும். அதுக்கு பிறகு என் பொண்ணை கட்டிக்க முடியும்.
என்ன தைரியம் இருந்தா உங்க அப்பாட்ட என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணுவ? அந்த ஆளு வைக்கிற போட்டியில உங்க அப்பன் தான்.
எந்த ஆளு?
ஒருவேளை அந்த ஆளு வைக்கிற போட்டியில நான் ஜெயிச்சு நான் உனக்கு புருஷனாயிட்டா உன் புருஷனோட மானம், மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எக்ஸெட்ரா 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 இதெல்லாம் யோசனை பண்ணி பாத்தியா?
என் பொண்ணு எதுக்காக யோசனை பண்ணி பார்க்கணும்? இந்த கரவேக சுரவேக வெங்கல தொண்டை
போட்டி என்னன்னு சொல்லு.
கவனமா கேட்டுக்கோ. இது வரைக்கும் நான் கேட்காத பாட்டை நீ பாடணும்.
கேட்காத பாட்டா?
ஆமா, டிராமாவிலேயோ சினிமாவிலேயோ சங்கீத மேடைகளையோ எங்கேயுமே நான் கேட்காத பாட்டை, கேட்கவே கேட்காத பாட்டை நீ பாடணும். இல்ல எருமையை கழுவணும்.
எருமையை கழுவணுமா? தீப்பெட்டி இருக்கா?
அப்பா என்ன பார்த்து தீப்பெட்டி கேக்குறான்ப்பா.
என்ன தைரியம் இருந்தா என் பொண்ணு தீப்பெட்டி கேட்ப? அது என்ன பீடி குடிக்கிற பொண்ணா? நான் சுருட்டு குடிக்கிற ஆளு. இந்தாடா. என்ன செஞ்ச?
பாடி ரொம்ப நாளாச்சு, தொண்டை இலக்கிக்கிறேன்.
எப்படி இழக்கினாலும் நான் கேட்காத பாட்டை உன்னால பாட முடியாது.
நீங்க கேட்காத பாட்டு, நீங்க கேட்காத பாட்டு, நீ கேட்காத பாட்டு, பாட்டி நீ ஓ, கேட்டுட்டு இருக்கியா தாத்தான்? ஓ சாரி. இந்த உலகமே கேட்காத பாட்டு, இந்த நாடே கேட்காத பாட்டு, ஏன் சுருக்கமா சொல்ல போனா நானே கேட்காத பாட்டு. இந்த புடி.
எப்படி
என்ன செஞ்ச?
பாடு நானே.
பாடுனியா?
ஆனா கேட்கவே இல்லையே.
உங்க அப்பாவோட போட்டி என்ன?
இது வரைக்கும் அவர் கேட்காத பாட்டை உங்களை பாட சொன்னாரு.
உங்களுக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
உனக்கு அடிச்சா?
கேட்கலையே.
இதுதான் கேட்காத பாட்டு.
அப்பா இவ்ளோ பெரிய புத்திசாலியா இருப்பாருன்னு நினைக்கவே இல்லப்பா.
மாப்பிள, எனக்கு கூட கேட்காத பாட்டை எவ்வளவு அருமையா அமைதியா பாண்டீங்க. இந்த கரவேக சுரவேக வெண்கல தொண்டை வெங்கடாச்சல பாகவதர்.
அப்ப நம்ம டைப் அடிக்க போலாமா?
ஏய் உட்கார்றா, சீக்கிரமா குளிச்சாதான் எல்லாரையும் பிக்னிக் கூட்டு போக முடியும்.
அதுக்காக ஏன் பையன் மூஞ்சில இவ்வளவு சீயக்கா தேய்க்கிற?
ஏய் அறிவு இருக்காடி, சீவக்காய போடுற.
ஐயோ எப்பா, என்னையும் கொஞ்சம் தேய்ச்சி விடுப்பா. நீங்க தேய்ச்சிக்கிறது அப்புறம்.
என்ன சுடுது? உப்பு கறிக்கிறா. ஏண்டா பெத்த அப்ப மேலேயே ஒண்ணு குத்தலாமாடா?
சுமாரா அவனவனுக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு கண்ணெரியுது, சீக்கிரம் குளிப்பாட்றா.
உனக்கு ரெடி சிரிப்பு பாத்தியாடா? பெத்த அப்பனையே போடாங்கறான்.
உனக்கு அப்படிதான் வேணும்.
ஐயோ டேய், ஏய் பிச்சாதீங்கடா. மேனேஜர் கிட்ட இருந்து கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்காரு. அடச்சி கையெடுங்க. முதல்ல எல்லாம் சரியா இருக்குதானே என்ன பாத்துக்கங்க.
ஏய் குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கடி. பாத்தீங்களாடா?
ஏங்க ஏன் இந்த ஆள் இப்படி அசையாம நிக்கிறாரு?
அது ஒண்ணுமில்ல, இவனை சிரிக்க வச்சா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் தராங்களாம்.
சிரிக்கலனா ஐயோ வந்துருங்க போயில வாங்க.
நம்ம ஆயிரம் ரூபாய் போச்சு. ஆ இந்தா ஆளு கொண்டு பிடி.
வாங்கிங்க
ம்
புடி.
உமா குழந்தைங்க
அதுவும் அங்க படுக்க வச்சிருக்கேன்ப்பா.
நானோ பரதேசி, கால்கள் நடக்க முடியவில்லை, வயசாச்சி. பாப்பா என்னருமை குழந்தைகளே, பிக்னிக்கு வந்தீங்களா? இவங்க யாரு? உங்க டீச்சர் அம்மாவா?
யாருங்க அது?
டீச்சரா?
இவர் உங்க ஹெட் மாஸ்டரா?
யோ கண்ணாடி போட்டுக்குள்ள ஹெட் மாஸ்டரா? இவளை பார்த்தா உனக்கு டீச்சர் மாதிரி தெரியுதா? நான் இவளும் பையன், இதுக்கெல்லாம் என் குழந்தைங்க மொத்தம் எட்டு. நீயும் ஆண்டி பண்ற, அப்புறம் என்ன பீச் வண்டி கிடக்கு?
தம்பி எல்லாமே பிளாக் பேஷன் தம்பி.
என்னது ஓஹோ
பிளாஷ்பேக் நினைக்கிறேன்.
தம்பி, இந்த கடற்கரையில தான் என் காதல் ஆரம்பமாச்சு.
எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவளுடைய நினைவாத்தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே மலரும் நினைவுகள் தம்பி, மலரும் நினைவுகள். தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்கிறேன். இந்த எட்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு நீ எப்படியப்பா சந்தோஷமா இருக்கிற?
என்னது?
திருவாளர் ராஜகோபால்.
நான் தான் ராஜகோபாலு.
இப்ப அந்த ஐயாயிரத்தை நான் உங்களுக்கு தரப்போறேன்.
அம்மா அம்மா அம்மா.
இல்லைங்க, முழுசா கிழங்கு, இன்னும் சில கண்டிஷன்ஸ் இருக்கு.
கண்டிஷனை சீக்கிரம் சொல்லுமா.
ஆ, இங்க பாருங்க, இந்த ஐயாயிரமும் அந்த ஐயாயிரமும் சேர்ந்து பத்தாயிரம் ஆயிடுச்சுன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கும். மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வரும். கேளுங்க, இந்த ஐயாயிரம் சேர்றதுனாலதான் அந்த வேலை உங்களுக்கு கிடைக்குது, சம்பளமும் வருது. அதனால ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு, ஆயிரம் ரூபாய் எனக்கு. இந்த பிப்டி பிப்டிக்கு நீங்க சம்மதிக்கிறதா இருந்தா இதுல ஒரு கையெழுத்து போட்டுட்டு இந்த பணத்தை எடுத்துக்கோங்க.
ஏண்டா என் மகனா நீ? என் மகனாடா நீ? கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு இப்படி யோசிக்கிறடா? நான் இப்படி யோசிச்சிருந்தேன்னா நம்ம மூணு வீட்டை வித்திருக்க முடியுமாடா? என் மகன் சார்புல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவன் சார்புல அம்மாடி நான் கையெழுத்து போட்டேன்னா பணத்தை என்கிட்ட கொடுத்துருவியா?
இல்லைங்க, இந்த பத்திரம் அவருக்கு தான் சொந்தம், அவர் தான் கையெழுத்து போடணும்.
யோசிப்பான், ரொம்ப யோசிப்பான்.
சீக்கிரம் கையெழுத்து போடுங்க மாப்பிள.
ராஜேஸ்வரி, அந்த வெத்தலை பாக்கு தட்டையும் துண்டையும் எடுத்துக்கிட்டு வா.
துண்டு இந்தாங்க, இதுல தொடங்க.
ம்,
போதும்.
ஆமா,
ம்,
நம்ம பெரிய பொண்ணு உமா இருக்காளே, மத்த குழந்தைகளோட ஒட்டவே மாட்டேங்கிறாளே.
அது ஒண்ணும் இல்லைங்க, அவளுக்குன்னு ஒரு வயசு வந்துருச்சு இல்லையா, அதான்
ஓஹோ, சரி. நான் ஆபீஸ் விட்டு வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். சாப்பிடும் போதும் கவனிச்சேன், அவள் ஆளையே காணமே, உள்ள என்ன பண்றான்?
பரீட்சைக்கு படிச்சிட்டு இருக்கா.
ஓஹோ, அவளை தொந்தரவு பண்ணாத.
இன்னும் போடுறீங்களா?
எத வெத்தலை முடிச்சு குடுறே.
உமா?